மக்களே, இந்த எட்டு கோடி எட்டு கோடி அப்படி என்பது இந்த வருடத்துல பல தடவை பார்க்க முடியுது. ஸோ அப்போ இந்த எட்டு கோடி தொடர்பாக வந்து பாலா அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒரு போஸ்ட் ஒன்று போட்டு உண்மைகளை போட்டு உடைத்திருக்காரு. அதுவும் தமிழ் மக்களை பத்தி சில விடயங்கள், தமிழ் மக்கள் அப்படின்னு வரைக்குள்ள தமிழர்கள், உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள், ஸோ அதை பற்றியும் வந்து சில விடயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது ஒண்ணு கண்டிப்பா பார்க்கணும். இது நம்ம பேசக்குள்ள பல மக்களுக்கு ஒரு புரிதல் ஒண்ணு வரும். அடுத்தது வந்து எஸ் கே கிருஷ்ணா அவர்களுடைய அமெரிக்க பயணம், நியூயார்க்ல இறங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல், அத அதோட ஒரு அப்டேட், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தங்க மகன் ஆஃப் அம்பாறை இலங்கை அப்படின்னு அழைக்கலாம் Sapesan அவர்களை. தன்னை அவமதித்தவர்களுக்கு, தன்னுடைய வெற்றியை கெடுக்க நினைத்தவர்களுக்கு, அதாவது தங்களுடைய சாப்பாட்டுக்காக தங்களுடைய தேவைக்காக இன்னொருத்தருக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை வேற சில உணர்வுகளை வச்சு சில வேற சில கூட்டத்தை வச்சு அந்த நிகழ்ச்சியை அவமானப்படுத்தணும், அந்த நிகழ்ச்சிக்கு போனவர்களை அசிங்கப்படுத்தணும்னு சில யாழ்ப்பாணத்துல பிறந்து வெளிநாட்டுல இருக்க சில யூடியூபர்ஸ், சில யாழ்ப்பாணத்தை இவங்களை பார்த்துட்டு சில யாழ்ப்பாணத்துல இருக்க யூடியூபர்ஸ், சில காசுக்கு பேசுற யூடியூபர்ஸ் வந்து Zee Tamil Sa Re Ga Ma Pa senior season five அந்த நிகழ்ச்சியை பற்றியும் அந்த நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ண இலங்கை போட்டியாளர்களை பற்றியும் பச்சை பச்சை பொய்யா சொன்னார்கள். அப்படி பேசுனதுகளுக்கெல்லாம் எப்படி ஒருத்தரோட செருப்படி இருக்கணும் அப்படின்னா, போன வருடத்துக்கு போன வருடம் கில்மிசா செருப்படி கொடுத்தாங்க. இந்த வருடம் Sapesan அவர்கள் ஒவ்வொரு வாரமும் நிக்க வச்சு செருப்படி கொடுத்து கொண்டிருக்காங்க. அவருடைய திறமை மூலம், அவருக்கு கிடைக்கிற பாராட்டுக்களின் மூலம், அதே தன் தான் பிறந்த நாட்டுக்கும் தான் பிறந்த ஊருக்கும் ஒருத்தன் பெருமை எப்படி சேர்க்கணும் அப்படின்னா இப்ப ரீசன்ட் டைம்ல Sapesan அவர்களை உதாரணமா சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த தங்க மகன் பண்ணுகின்ற அற்புதமான தரமான சம்பவங்கள். இந்த மூன்று விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் நம்ம எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ சில பல கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சுது வேற சில வீடியோக்கள்ல. என்ன அப்படின்னா, கிருஷ்ணா அவர்கள் யூரோப் பயணம் முடிஞ்சு அவர் வந்து அமெரிக்காவுக்கு கிளம்பிட்டாங்க, அமெரிக்கால இறங்கிட்டாங்க, நியூயார்க்ல இறங்கிட்டாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா அவர்கள் இலங்கையில இறங்கிட்டாங்க, கிருஷ்ணா அவர்களை அழைக்கத்தான் கிருஷ்ணாவின் உறவுகள் ஏர்போர்ட்டுக்கு போனாங்க அப்படின்ற மாதிரி சில தகவல்கள், சில பேரோட கமெண்டுகள் அதை வந்து பார்க்க முடிஞ்சுது. சரி, அப்ப நம்மட சைட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எது உண்மையா இருக்கும்? அவங்க யூரோப்ல இருக்காங்களா இல்ல யூரோப்பை விட்டு போயிட்டாங்களா, எங்க போனாங்க அப்படின்னுக்குள்ள நம்மட உறவுகள், சொந்தக்காரங்க, நண்பர்கள் சில பேர் வந்து யூரோப்ல இருந்து அமெரிக்கா யூஎஸ்ஏக்கு வந்து நியூயார்க்குக்கு வந்து போயிருந்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த சீசன்ல வந்து ஃபிளைட் வந்து சீப்பா இருக்கு. Two fifty dollars, two hundred, இருநூறு டாலர், இருநூற்றி ஐம்பது டாலர் வந்து முதல் முதல் இருந்த ரேட்டை விட கம்மியா இருக்கு, சீப்பா இருக்கு. ஸோ அப்போ இந்த டைமை யூஸ் பண்ணி போய்க்கலாம் அப்படின்னு அதை வந்து பண்ணியிருக்காங்க. ஒருவேளை கிருஷ்ணா அவர்களுக்கும் ஒரு இது ஒரு சான்ஸா இருந்து, அவருக்கு நிறைய உறவுகள் உலகம் ஃபுல்லா இருக்காங்க, அமெரிக்கால நிறைய பேர் இருக்காங்க, அவரை மகனா பார்க்குற நிறைய நிறைய அம்மாமார் இருக்கார்கள், அப்பா அம்மா இருக்கார்கள், சகோதரங்கள் சகோதரிகள் இருக்காங்க. ஸோ அவங்கள இப்படி யூரோப்பில் போய் அவங்களோட உறவுகளை பார்த்தது போல ஒருவேளை அமெரிக்காலையும் அவர் போய் இறங்கி இருக்கலாம். அதுவும் வந்து மேபி உண்மையா இருக்கலாம். வருகின்ற நாட்கள் அவரே அதை பற்றி சொல்லலாம். இல்லை அப்படின்னா அவர் வந்து இலங்கையில் இறங்கியிருக்கலாம், அவரை அழைக்கத்தான் அவரது உறவுகள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கலாம். அதுவும் சில வேளை உண்மையா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அவர் கிருஷ்ணா அவர்களே சொல்லுவாங்க. அவங்க சொல்லைக்குள்ள நம்ம அதை பற்றி பேசுவோம். இப்போதைக்கு அவர் போடுற காணொலிகளை ரசிப்போம், அவ்வளவுதான் மேட்டரு, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கருத்துல சொல்லுங்க. அதாவது சில இப்போ பொதுவா ஒரு நடிகர்கள் ஏதாவது பண்ணா அது பெரியது ஒரு விடயமா வரும். சும்மா தும்முனா கூட அது ஒரு பெரிய விடயமா வரும். நடிகர்களை தாண்டி ஒரு யூடியூபரோட அசைவுகள் எல்லாமே ஒரு சாதாரண விடயமா இருந்தா தான் அது ஒரு பேசும் பொருளா, அவர் அங்க போயிட்டாரா, இங்க போயிட்டாரா, ஏன் அவர் இதை பண்றாரு அப்படின்னு கிருஷ்ணா என்ன பண்ணாலும் அது ஒரு டொபிக்கா வருது இல்ல. அந்த ரீதியில கிருஷ்ணா கோடியில் ஒருத்தர் தான். யாருக்குமே இப்படியான விடயங்கள் அமையாது, சரிங்களா? நடிகர்கள் பல பேரை இப்ப காணாம போறாங்க. அப்படி இருக்கக்குள்ள ஒரு யூடியூபர் ஒரு ஒரு அதுவும் எங்க இருந்து கிருஷ்ணா இப்ப இங்க இங்க வந்தாருன்னு தெரியும். அப்படி வந்த ஒருத்தர் இப்படி சாதனைகள் பண்றது சரி, இது இது ஒரு இன்ஸ்பிரேஷன் மக்களே, நம்மள மாதிரியான ஆட்களுக்கு, சரியா? கிருஷ்ணா வேற லெவல். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பாலா அவர்கள், கேபிஒய் பாலா அவர்கள். ஸோ அவர் வந்து இன்னைக்கு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, எட்டு கோடி விடயம். அதாவது ஒரு குழந்தை ஒரு குழந்தைக்கு வந்து எஸ்எம்ஏ அப்படின்ற ஒரு நோய், அந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க பாலா அவர்கள் எப்படி நம்ம கிருஷ்ணா அவர்களோ பாலா அவர்களும் நிறைய உதவிகள் பண்றாங்க. வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்புவாங்க, நிறுவனத்திலிருந்து காசு அனுப்புவாங்க. இவங்க வந்து இவங்க வந்து தேடி சென்று போய் கொடுப்பாங்க, இவங்களோட காசுகளும் கொடுக்குறாங்க, சரிங்களா? உதவிகள் வந்து பண்றாங்க. பல நடிகர்கள் இப்ப லாரன்ஸ் அவர்கள் அவங்களும் இவங்க கூட சேர்ந்து பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எஸ்எம்ஏ நோயால பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை, அப்ப அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்னா எட்டு கோடி ரூபாய் கிட்ட தேவை. ஸோ அப்போ பாலா அவர்கள் வந்து அதை ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் என்னவோ வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க, இப்படி ஒரு உதவி தேவை அப்படின்னு. அப்ப இப்போ அந்த எட்டு கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு, அந்த குழந்தைக்கு தேவையான காசு வந்து கிடைச்சிருக்கு, அந்த இன்ஜெக்ஷன் போடுறதுக்கான காசு வந்து கிடைச்சிருக்கு. அதை வந்து பாலா அவர்கள் தமிழ் மக்கள் எல்லாருக்கும் நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு. இப்ப என்னோட ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இதுல அண்டர்லைன் பண்ணணும் என்ன அப்படின்னா, இப்ப ஒரு எட்டு லட்சம் தேவைன்னா கூட இப்படியான நபர்கள் இல்லாம காசை புரட்ட முடியாது. அதாவது இப்ப நமக்கு சொந்தக்காரங்களே எண்பதாயிரம் தருவாங்களான்னு தெரியல. ஆஹ் என்ன எல்லாமே வன்மம், பொறாம, முதுகுல குத்துறது. ஒரு ஒரு ஆயிரத்துல ஒரு பத்து பேர் நல்லவங்களா இருப்பாங்க. மற்றும்படி உதவி செஞ்சவங்களே தூக்கி எறிகிறவங்க தான் பல பேர், ரத்த சொந்தமா இருந்தா கூட. சரியா? ஸோ எங்களோட அப்பாட சகோதரங்கள்ல நிறைய பேரை பார்த்தாச்சு. அப்ப நம்மளோட பேச்சு அப்படிதான் இருக்கும், பார்த்து பார்த்து வளர்ந்தோம் இல்ல. ஸோ அப்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் நான் என்னோட பேச்சுகள் வருது. ஏன்னா இப்படியும் மனுஷங்களா அப்படின்னு, இப்ப கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல தான் இப்படியும் நல்லவர்கள் இருப்பார்களா அப்படின்ற மாதிரி நம்மளோட மாற்றம் ஒன்று வந்து கொண்டிருக்கு. மாற்றம் ஒன்றே மாறாதது, அதுதான் உண்மை. சரி, அப்படியானோ வந்து கொண்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த தூக்கி விட்டவங்களை தூக்கி எறிகிறவங்க தான் அதிகம். சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு எண்பதாயிரம் ஒரு தேவை அப்படின்னாலே அது கஷ்டப்பட்டவங்களுக்கு எடுக்கிறது கஷ்டம். அப்போ எட்டு கோடி அப்படின்னைக்குள்ள அதை எது எட்டு கோடி அப்படின்னைக்குள்ள எனக்கு கிருஷ்ணா தான் ஞாபகம் வந்தாங்க. வீடு வந்து சொந்தக்காரங்களே கட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனா இங்க கிருஷ்ணா மூலமா பல பேருக்கு வீடு கிடைச்சிது. இவன் நல்லா படிக்க கூடாதுன்னு தான் பல பேர் நினைப்பாங்க, இந்த பிள்ளை நல்லா வரணும், இவன் கீழே தான் இருக்கணும்னு. ஆனா பல பிள்ளைகள் கிருஷ்ணா செய்யற உதவிகளால பல பிள்ளைகள் ஏதோ ஒரு விதத்துல படித்தார்கள். சைக்கிள் கிடைச்சிது, ஆடைகள் கிடைச்சிது, நல்ல வாழ்க்கை கிடைச்சிது, கல்யாணம் பண்ணக்கூடிய மாதிரியான குடும்பத்தோட தரம் வந்து உயர்ந்தது. ஆஹ் வதிவிடமற்றவர்களுக்கு வதிவிடம் கிடைச்சிது, சாப்பாடு இல்லாதவர்களுக்கு சாப்பாடு கிடைச்சிது, ஆஹ் வாழ்க்கை முடிஞ்சுதுன்னு நினைச்சவர்களுக்கு இல்ல இது நான் மகனா இருக்கேன் அப்படின்னு அப்படியே வாழ வச்சாரு. இது இதெல்லாமே யாராலையுமே முடியாது. சரியா? அதுக்குன்னு கடவுள் சில பேரை தேர்ந்தெடுப்பாங்கல்ல, அப்படியான நபர்களால் முடியும். அப்ப பாலா அவர்கள் அந்த எட்டு கோடி ஒரு ஒருத்தர் ஒரு குழந்தைக்காக அவர் வந்து ஒரு வீடியோ போட்டு இன்னைக்கு ஒரு பதினேழு பதினெட்டு நாள்ல அந்த காசு கிடைச்சிருக்கு அப்படின்னுக்குள்ள கண்டிப்பா இப்படி உதவியை செய்கிறவர்கள், நடுவுல நின்று உதவியை செய்கிறவர்கள் ஒவ்வொரு ஊருக்கும் தேவை. சரியா? நாட்டுக்கு ஒவ்வொரு ஊருக்கும் முன்னே தேவை. அப்படிப்பட்ட நபர்கள் பாராட்ட வேண்டியவர்கள், என்கரேஜ் பட வேண்டியவர்கள். பொன்னாடைகளை போட்டு அவங்கள போல பல பேரை ஊக்குவிக்கணும். நேர்மையா இருக்கீங்க, நல்லா பண்றீங்க, இன்னும் நல்லா பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா இந்த இப்ப பாலா அவர்கள் இந்த எட்டு கோடி விடயத்தை கேட்டு கொடுக்காட்ட இன்னைக்கு ஒரு உயிர் உயிர் போயிருக்கும். சரியா? வேற யாராவது கேட்டிருந்தாலும் அந்த எட்டு கோடி கிடைச்சிருக்குமான்னு தெரியாது, இப்படியா திரட்ட முடியுமான்னு தெரியாது. ஆனா அவரா அவரை நம்பி மக்களை வந்து அனுப்பினார்கள்ல. இங்க பாலா எப்படியோ அப்படித்தான் கிருஷ்ணா. இப்ப கிருஷ்ணா இடத்துல வேற யாரும், இப்ப பல மக்கள் சொல்றாங்க கிருஷ்ணா மீண்டும் உதவிகளை பண்ணுவதா இருந்தா நாங்க கிருஷ்ணாக்கு காசை அனுப்புவோம், ஆனா வேற யாருக்கும் நாங்க அனுப்ப மாட்டோம். இதுதான் நான் சொன்னல, ஆண்டவரால இத்தனை கோடி மனிதர்கள்ல சில பேருக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும், அவர் வந்து நியமிப்பாரு. அப்படியான நபர்கள் அந்த விடயங்களை செய்யக்குள்ள நம்ம சக மனிதர்கள், கடவுளால் ப படைக்கப்பட்ட சக மனிதர்கள் என்ன பண்ணணும்? அப்படி கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை அவங்கள ஊக்குவிக்கணும். நம்மளால முடிஞ்சதை அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணணும், கொடுக்க முடியும். முடிஞ்சா நமக்கு நம்மளோட பிள்ளைகளுக்கு ஓகே நம்ம நல்லா இருக்கோம், ஓகே சரி அப்படின்னா நம்ம கொடுத்து என்கரேஜ் பண்ணணும். அதை விட்டுட்டு அவனையும் அழிச்சு அவனோட குடும்பத்தையும் அழிச்சு அவன் மூலம் உதவி பெறவங்களையும் அழிக்க நினைச்சா ஆட்டோமேட்டிக்கா அவர் அழிச்சிடுவாரு பரம்பரையை. இதுதான் கடவுள் சொல்றது, சரியா? என்னால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு நான் கேடயமா இருப்பேன் அப்படின்னு. ஸோ அதனால இப்போ பாலா அவர்களுடைய விடயம், அவர் அந்த எட்டு கோடி என்றது அவ்வளோ பெரிய ஒரு தொகை, இது வேற நபர்களால முடியுமானா முடியாது. அப்போ இங்க பாலா எப்படியோ அதே போலதான் கிருஷ்ணா அவர்கள். சவுத் ஆப்பிரிக்கால இன்னொருத்தர் இருக்கார் பிஐ பகத் அப்படின்னு, தெலுங்கானால சாசா சாய் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இப்படியான நபர்கள் ஊருக்கு தேவை. ஏன்னா ஊர்ல இருக்கிற எல்லாரையும் மக்கள் வெளிநாட்டுல இருக்கவங்க நம்ப மாட்டாங்க. அவங்க யாரை நம்புறாங்களோ அவங்களுக்கு தான் இப்படியான தொகைகளை நம்பி கொடுப்பாங்க, அனுப்புவாங்க, அவங்களுடைய சொல்லு பேச்சை கேட்பாங்க. அதனால உதவி செய்யறவர்களை, பல வருடமா உண்மையா செஞ்சு கொண்டிருக்கிறவங்களை தூற்றாதீங்க. முடிஞ்சா வளர்த்து விடுங்க, இல்லாட்டா ஒதுங்கி நில்லுங்க. அவங்க அவங்களோட வேலையை பண்ணுவாங்க. இதுவும் காலம் படிப்பிச்ச பாடம் தான், சரிங்களா? அதை வந்து பாலா அவர்கள் போஸ்ட் மூலமா இந்த டாபிக் நான் சொல்றதுல சந்தோஷம் தான் படுறேன். அடுத்தது வந்து நம்மளுடைய Sapesan அவர்கள், சரிகமப சீனியர் சீசன் பை Sapesan அவர்கள், ஆஹ் கண்டிப்பா அவர் வந்து இல்லை அம்பாறையிலே இருந்திருந்தாருன்னா இந்த திறமையெல்லாம் அப்படியே காணாம போயிருக்கும். இன்னைக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவருடைய பாடல்களை பார்க்கக்குள்ள அவர் அவரு எங்கேயோ இருந்திருக்க வேண்டியவர். கோடம்பாக்கம் அவரை பத்தி பேசுது. இந்த வாரம் ஒரு பாடல் பண்ணியிருந்தாரு பாருங்க, சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ன மாதிரி அற்புதமா இருந்துச்சியா, அற்புதமா இருந்தது. ஆஹ் இதுதான் மக்களே. சோ இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சில கேடுகட்ட கூட்டம் Sapesan அவர்களை, ஸ்னேகா அவர்களை மற்றும் அந்த ரெண்டு பேரை அழிக்கத்தான் நினைச்சுது. அதுல ஸ்னேகா கீழே விழுந்துட்டாங்க. அவங்க அந்த பிள்ளையோட குடும்ப பின்னணி, அந்த பிள்ளையோட வயசு. ஸோ அப்போ அந்த இந்த குப்பைகள் பண்ண கேடுகட்ட செயலால மன உளைச்சலால ஷோ விட்டு போயிட்டாங்க. அந்த குப்பைகள் அந்த பிள்ளையோட வாழ்க்கையை நாசமாச்சு. அதுக்கான பாவத்தின் சம பாவத்துக்கு பண்ணவர்களுக்கு கடவுள் பார்த்து கொண்டிருக்காரு. பட் அதை தாண்டி அந்த குப்பைகளை கண்டுக்காம ஒருத்தங்க எப்படி கடந்து போகணும்னா Sapesan அவர்களை போல. சபேசனோட பதிலடி எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு வாரமும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் மூலம் அவருக்கு கிடைக்கிற பாராட்டுக்களின் மூலம் அவரை புகழ்கின்ற மக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கின்றிருக்கு. அதன் மூலம் அவரை பற்றி அவதூறு பேசினவர்களுக்கு, பொய்யா ஒரு விடயத்தை காணொலியா போட்ட கேடுகட்ட குப்பைகளுக்கு சபேசனோட வெற்றிகள் செருப்படியா அமைவது சிறப்பு. எத்தனை பேர் Sapesan அவருடைய பாடல்களை ரசிச்சீங்க? எவ்வளவு தூரம் அவர் வந்து கலக்கி கொண்டிருக்கார் அப்படி என்பதை சொல்ல முடியும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.